அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 37 அவா அறுத்தல், குறள் எண் 368. அவா இல்லார் கில்லாகும் துன்பம் அத்துண்டேல் தவா அது மேன்மேல் வரும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஆசை இல்லாதவருக்கு துன்பம் இல்லை, ஆசை இருந்தால் துன்பங்கள் நீங்காமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. இந்த குறளுக்கு நாட்டில் பல காப்பியங்கள் உதாரணமாக இருந்தாலும் எளிமையாக இன்றைய நடைமுறையில் இருக்கும் விஷயங்களைத்தான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு நாள் சம்பளமாக ரூபாய் 300 அல்லது 400 ரூபாய் தான் கிடைக்கும் இந்த காலத்தில் எப்படியாவது நாம் சம்பாதித்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற ஆசையில் ஒருவர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையையும் கட்டிக்கொண்டு கடனை உடனே வாங்கி உள்ளூர் தேர்தலில் நின்று தோற்றுவிட்டு அவர் இருக்கும் உடைமைகளையும் உறவுகளையும் இழந்து எங்கேயோ ஓடிவிட்டார். இதுவரை காணவில்லை அந்த ஊருக்குள்ளே. திடீர் பணக்காரனாக ஆசைப்பட்டால் இப்படித்தான் திடீரென்று காணாமல் போய்விடுவார்கள். காரணம் நியாயமில்லாத அவரது ஆசைகள் தான். இன்னொருவர் கொஞ்சம் யோகக்காரர் போல, அவர் அதே உள்ளூர் தேர்தலில் ஜெயித்து விட்டார். ஜெயித்த பின் கோடிகள் 1000 முறையில்லாமல் சேர்த்து விட்டார். வீட்டில் இருக்கத்தான் முடியவில்லை. பல காவலர்கள் அவர்களை சூழ்ந்து இருக்கிறார். இப்படி எதற்கும் ஆசை இல்லாமல் இருப்போரின் வாழ்வு எப்போதும் மகிழ்ச்சியைத்தான் தரும். ஆசையுடன் இருப்பவரின் வாழ்வு பல துன்பங்களை தருவது மட்டுமல்லாமல் அதை தொடர்ந்து துன்பமயமாகவே இருக்கும் என்பதைத்தான் அவா இல்லார்க்கில்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவ அது மேன்மேல் வரும் என்ற குறள் மூலம் ஆசைப்பட்டவருக்கும் ஆசைப்படாதவருக்கும் இடையே நிகழும் நிகழ்வை விளக்குகிறார்கள் வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.